எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். பாடல் ஆசிரியர் வைரமுத்து அவர் பாடலை மட்டும் எழுதிட்டு அவருடைய வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தால் பிரச்சனையே இல்லை. ஆனால் அவர் அப்படி செய்யறதில்ல. அடிக்கடிக்கு இந்து கடவுள்களை தவறாக பேசுகிறாரு. இதுக்கு முன்னாடி ஆண்டாள் தாயாரை தவறாக பேசினார். இந்து மக்களெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இவர் ஒரு கிறிஸ்துவர். இவர் எதுக்காக இந்து கடவுளை பற்றி பேசணும்? அதுவும் இல்லாமல் இவர் பேசுகிறதுக்கு என்ன தகுதி இருக்குது? இவர் பேசுகிறதுக்கு தகுதி கொஞ்சம் கூட இல்லாதவர். இப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி கம்பர் விழாவுக்கு பங்கேற்க போயிருக்காரு. அந்த விழாவுக்கு போனோமா, விருதுகள் கொடுத்தோமா, விருதுகள் வாங்கினவங்களை பாராட்டணுமா, கம்பரை பற்றி நாலு வார்த்தை பேசணுமான்ட்டு இல்லாமல் கம்பர் எழுதின ராமாயணத்துக்குள்ளே போயிடுறாரு. ராமாயணத்தில் போயிட்டு எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது, எல்லாத்தையும் விட்டுட்டு வாலி கொன்னதை பற்றி இவர் பேசுகிறாரு. வாலி ஒரு தவறும் செய்யலை, ராமர் வந்து கொன்னுட்டாரு, அவர் புத்தி சுவாதீனம் இல்லாதவர்னு ராமரை சொல்கிறாரு. ராமரை பற்றி பேசுகிறதுக்கு இவருக்கு என்ன தகுதி இருக்குது? இவரெல்லாம் ராமரை பற்றி பேசலாமா? வைரமுத்து ஒரு கிறிஸ்தவர். இந்து கடவுள்களை பற்றி இவர் எப்படி தவறாக பேசலாம்? இவருக்கு யார் இந்த ரைட்ஸ் கொடுத்தது? அதுவும் ராமரை பற்றி பேசுகிறதுக்கு இவருக்கு என்ன தகுதி இருக்குது? ராமர் ஒருவனுக்கு ஒருத்தின் வாழ்ந்தவர். இவர் அப்படியா? இவர் மேலே எத்தனை பெண்கள் புகார் சொல்லியிருக்காங்க? பின்னணி பாடகி சின்மயி சொல்லியிருக்காங்க, சுசித்ரா சொல்லியிருக்காங்க, இன்னும் சொல்லாதவங்க எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியாது. ஆனால் இதுக்கு எதுக்குமே இவர் மறுப்பும் தெரிவிக்கலை, மறுக்கவும் இல்லை. அந்த மாதிரி இருக்கிற இவர் வந்து ஒருவனுக்கு ஒருத்தின் ஒழுக்கமாக வாழற ராமரை பற்றி இவர் எப்படி குறை சொல்லலாம்? அதுவும் புத்தி சுவாதீனம் இல்லாதவருன்னு இவர் எப்படி சொல்ல முடியும்? ராமர் புத்தி சுவாதீனம் இல்லாதவர்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறார் பாருங்க. ராமாயணத்தில் வாலி வந்து ராமருடைய தீவிர பக்தன். வாலி என்ன பண்ணுறான், தன்னுடைய தம்பி மனைவியை கடத்திக்கிட்டு போயிடுறான். அப்போ வாலியோட தம்பி ராமர்கிட்ட வந்து, என்னுடைய மனைவியை எங்கள் அண்ணன் கடத்திக்கிட்டு போயிட்டான், நீங்கள் தான் மீட்டு தரணும்னு சொல்லிட்டு கேட்கும்போது ராமர் என்ன பண்ணுறாரு, வாலியை கொன்னுட்டு அவருடைய மனைவியை மீட்டு தம்பிக்கிட்ட கொடுக்குறாரு. அதை தான் வைரமுத்து சொல்கிறாரு, தன்னுடைய தீவிர பக்தரை ஒளிஞ்சிருந்து கொன்னுட்டாரு, அதனால் இவர் வந்து புத்தி சுவாதீனம் இல்லாதவர்னு கம்பர் சொல்கிறதா இவர் சொல்கிறாரு. கம்பர் எந்த இடத்துலையும் ராமரை வந்து புத்தி சுவாதீனம் இல்லாதவர்னு சொன்னதே இல்லை. அதுவும் இல்லாமல் ராமர் ஏன் வாலியை கொல்றாருன்னாக்கா, அடுத்தவங்க மனைவியை அபகரிக்கிறது தவறு, அடுத்தவங்க மனைவி மேலே ஆசைப்படக்கூடாது, ஒருத்தனுக்கு ஒருத்தின் வாழணும். தவறு யார் செஞ்சாலும் தன்னுடைய தீவிர பக்தனாக இருந்தாலும் தவறு செஞ்சவன் தண்டிக்கப்படணுங்கிறதுக்காக தான் வாலியை வந்து அவர் கொல்றாரு. அவர் நியாயமாக செஞ்ச ஒரு செயலை வந்து வைரமுத்து புத்தி சுவாதீனம் இல்லாதவர்னு சொல்கிறார். ஒழுக்கம் இல்லாமல் வாழறவங்களுக்கு ஒழுக்கமாக வாழறவங்களை பார்த்தா பிடிக்காது. அதனால தான் வைரமுத்துக்கு ராமரை பிடிக்கலையே என்னவோ, அதனால தான் அவருக்கு புத்தி சுவாதீனம் இல்லைன்ட்டு அவரை வந்து மட்டம் தட்டி பேசுகிறாரு.
கம்பராமாயணன் ஒரு விழாவுக்கு போகிறாரு. அந்த விழாவில் பங்கேற்கிறாரு. அங்கே நிறைய பேர் விருது வாங்குறாங்க. அந்த விருது வாங்கினவங்களை பற்றி பெருமையாக பேசுகிறாரு. கம்பரை பற்றி பெருமையாக பேசுகிறாரு. கம்பர் ராமாயணத்தை பற்றியும் சொ பேசணும். ஆனால் கம்பர் ராமாயணத்தில் எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த சின்ன கதையை, வாலி கதையை எடுத்து இவரை பற்றி சொல்லணும், இவர் வந்து ம மனநிலை சரியில்லாதவர் சொல்லணுன்றதுக்காகவே அந்த கதையை எடுக்கிறாரு. அதில் எடுத்து அதை சொல்லி ராமர் வந்து மனநிலை சரியில்லாதவர்னு கம்பரே சொன்னதாக சொல்கிறாரு. கம்பர் எந்த இடத்துலையும் அந்த மாதிரி சொன்னதில்லை. இவர் சொல்ல ஆசைப்படுறத கம்பர் சொன்னதாக இவர் சொல்கிறாரு. வைரமுத்துவோட வேலை என்ன வேலை? திரைப்படங்களுக்கு பாடல் எழுதுறது. இப்போ வந்து அவருக்கு நிறைய சான்ஸ் கிடைக்கிறது இல்லை. திரைப்படம் பாடலாம் யாரும் எழுத கொடுக்கறதில்ல. அதனால் இவர் வந்து மேடையில் போய் பேசலாம், கலைஞர் குடும்பத்தை புகழ்ந்து பேசலாம். அதோடு நிறுத்திக்கணும் இவர். அதுதான் அவருக்கும் நல்லது, எல்லாருக்கும் நல்லது. அதை விட்டுட்டு இந்து கடவுள்களை தவறாக பேசுகிறது இதெல்லாம் இவர் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தாருன்னா எல்லாரும் எப்போவுமே சும்மா இருக்க மாட்டாங்க. ப கடந்த பதினோரு நாளாக சென்னையில் துப்புரவு தொழிலாளிகள் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாள் சென்னையை சுத்தம் செய்யலைன்னா நாறிடும். அவங்களுக்காக ஒரு குரல் கொடுக்கறதில்ல, அவங்கள போய் பார்க்கறதில்ல. அதெல்லாம் விட்டுட்டு ராமாயணத்துக்கு வந்துட்டார், ராமாயணத்தை பற்றி பேசுகிறதுக்கு. வைரமுத்து மாதிரியே இந்துக்களையும் இந்து பண்டிகைகளையும் பற்றி கிண்டல் பண்ணி பேசுறதுக்கு இன்னும் சில பேர் இருக்காங்க. அதில் ஒருத்தர் தான் கரு பழனியப்பன். இவர் திரைப்பட இயக்குனர் சொல்கிறாங்க. அவர் என்ன திரைப்படம் இயக்கியிருக்காரு தெரியல. ஆனால் ஜீ தமிழில் தமிழா தமிழா நிகழ்ச்சி நடத்துகிறாரு. அவர் ஏற்கனவே அப்துல் கலாம் அவர்களுக்கும் இவரையும் ஒப்பிட்டு பேசினார். அப்துல் கலாம் அவர்கள் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கெல்லாம் வரமாட்டார், ப்ரைவேட் ஸ்கூலுக்கு தான் வருவார். நான் தான் ப்ரைவேட் ஸ்கூலுக்கு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கெல்லாம் வரேன் அப்படின்னு அவரையும் இவரையும் ஒப்பிட்டு பேசினார். மலைக்கும் மடுவுக்கும் இருக்கிற வித்தியாசம் இவங்க ரெண்டு பேருக்கும். அவர் ப்ரைவேட் ஸ்கூலுக்கு மட்டும் இல்லை, கவர்மெண்ட் ஸ்கூலுக்கும் வந்திருக்காரு. அதுவும் இல்லாமல் மயிலாப்பூரில் இருக்கிற விவேகானந்தா மடத்துக்கு வந்திருக்காரு. நானே பார்த்துருக்கேன். அவருக்கு வந்து இந்த பாரபட்சம்லாம் கிடையாது. இவங்க வந்து ஒருத்தரை மட்டம் தட்டினதுக்காக இவங்களை இவங்களே உயர்த்தி பேசிக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு தற்குறி இவர். இவர் என்ன சொல்கிறாருன்னா, வரலட்சுமி விரதம்னா என்னன்னு கேட்குறாரு. அதுக்கு அமீர் இன்னும் நாலஞ்சு பேர் அங்கே உட்காந்துருக்காங்க. எல்லாரும் சொல்கிறாங்க வரலட்சுமியை காப்பாற்றுறதுக்குன்னு சொல்கிறாங்க. உடனே எல்லாரும் சிரிக்கிறாங்க. வரலட்சுமி நோம்புக்கும் இவங்களுக்கும் என்ன சம்மந்தம்? வரலட்சுமி விரதம்ன்றது இந்துக்கள் பண்டிகை. அதுவும் இல்லாமல் கணவர்களுக்காக மனைவிகள் செய்கிற பூஜை இது. பெண்கள் மட்டும் செய்யக்கூடிய பூஜை. இதில் இவங்களுக்கு என்ன சந்தேகம் வந்தது? எது இந்த சந்தேகத்தை தீர்த்துக்கிட்டு இவங்க என்ன பண்ண போகிறாங்க? இன்னும் புலவர்கள் மாதிரி இவர் கேள்வி கேட்குறாரு, வரலட்சுமி விரதம்னா என்னன்னு கேட்குறாரு. அந்த நாலு புலவர்கள் சொல்கிறாங்க வரலட்சுமியை காப்பாற்றுறதுக்குன்னு சொல்கிறாங்க. உடனே சிரிக்கிறாங்க. சிரிக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. அவங்கவுங்க மத நம்பிக்கை அவங்கவுங்க செய்கிறாங்க. இருக்கிற விஷயங்கள்லாம் விட்டுட்டு வரலட்சுமி விரதத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ண வந்துட்டாங்களே, இவங்களுக்கெல்லாம் அசிங்கமாக இல்லையா? சின்ன பிள்ளை தனமாக இல்லை இதெல்லாம்? எவ்வளோ நாட்டில் பிரச்சனை இருக்குது. அமீரெல்லாம் எடுத்ததுக்கெல்லாம் குரல் கொடுக்குறவரு இந்த வரலட்சுமி விரதத்தை பற்றி பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காரு.
பதினோரு நாளாக கடந்த பதினோரு நாளாக துப்புரவு தொழிலாளிங்கள்லாம் சென்னையில் ரிப்பன் பில்டிங்க்கு முன்னாடி போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க, ஆண்களும் பெண்களும். அதை பற்றி ஒரு பேச்சு பேசலை, ஒரு வார்த்தை கேட்கல, அவங்கள போய் நேரடியாக பார்க்கல. அதெல்லாம் விட்டுட்டு வரலட்சுமி விரதத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ண வந்துட்டாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.